கண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு காலையில எத்தனை குட்டி சேல் ஆயிருக்கு?
அண்ணா ஒரு நாலு குட்டி ரெண்டு கடை ரெண்டு பருவ சேலாயிருக்குண்ணா.
ரெண்டு கிடா குட்டி ரெண்டு பிறவை.
ஆமாண்ணா.
ரெண்டு எல்லாமே சேலம் கருப்பா?
ஆ எல்லாமே சேலம் கருப்புண்ணா.
எல்லாமே சேலம் கருப்பு. என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்கண்ணா.
ஆறு ஐநூறுக்கு நாலு குட்டியும் சேர்ந்து.
நாலு குட்டியும் சேர்ந்து. ஆமாண்ணா.
ஆனா நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் இங்கே பாண்டினார்.
பாண்டி நகர். சரி சரி. இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இதுக்கு முன்னே வாங்கி தான் ஃபஸ்ட் டைம் வாங்கி
இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏற்கனவே ஆடுகள் வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கிறேங்க.
இப்போ பக்குவமா பராமரிச்சுக்குவீங்க.
ஆமாங்க. நான்
சரி ஓகேண்ணா. உங்க பேரு?
பேர் கந்தசாமிங்க.
கந்தசாமி. உங்க பேரு?
பேர் பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம். சரி ஓகேண்ணா, கொண்டு போய் நல்லபடியாக பராமரிச்சு வளர்த்துங்க. ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாத்தீங்கன்னா கும்பேரிப்பட்டியிலிருந்து வந்திருக்கிற கண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் பிளஸ் பால் குட்டிகள் இருந்து அனைத்துமே இருக்கும். இன்னைக்கு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா ஜமுனாபாரி குட்டிகள் ஃபுல்லா இறக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு குட்டிகளுக்கு பக்கமா இருக்கு எல்லாமே. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில இருந்து கிராஸ் பிரீட்ல இருந்து எல்லாமே கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொரு விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். பதிவுக்கு போயிடலாம். கண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து ஜமுனாபாரி குட்டிகள் எத்தனை வந்திருக்கு?
அண்ணா ஒரு பத்து வந்திருக்குண்ணா.
பத்து குட்டி.
ஆமாண்ணா.
ஆஹ் எல்லாமே பெரிய சைஸ்லயே இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா.
சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் ஆவரேஜ் ஆகுமா எச்சு வருமா?
இல்லைண்ணா சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கொடுங்கண்ணா.
ரேட்டு கூடும். சரி ஓகே. ஃபர்ஸ்ட் கையில வச்சிருக்கிற இந்த குட்டி என்ன ரேட் வரும்?
அண்ணா இது பதினேழு ரூபா வருதுண்ணா.
பதினேழு.
ஆமாண்ணா.
ஆஹ் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
அண்ணா இது அஞ்சு மாதம் குட்டிங்கண்ணா.
அஞ்சு மாசமான ஜமுனாபாரி குட்டி பதினேழு ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமாண்ணா.
ஆஹ் எத்தனை கிலோ வெயிட் இருக்கு ஆவரேஜா?
அண்ணா வெயிட் வந்து இருபத்தஞ்சு கிலோ வருங்கண்ணா.
இருபத்தஞ்சு கிலோ.
ஆமாண்ணா.
ஆள் கையிலே பிடிக்க முடியல, நிக்க மாட்டேங்கிறேன்.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் பதினாறு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
பதினாறுன்னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி ஓகே.
இது அதனுடைய ஜோடி தானா அது?
அதோட ஜோடி ரெண்டு ஒரு ஆட்டு குட்டியா?
ஆமாண்ணா.
ஆஹ் இது என்ன கடாயா பிறவையா?
இதுவும் கிடாய் தாண்ணா.
இது கடா குட்டி தான். இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது பதினாறு ரூபா வருதுண்ணா.
பதினாறு. ஏன் அதுக்கு இதுக்கு ரேட் கம்மியாகுது?
இது கொஞ்சம் சைஸ் சின்னதுன்னா அது கொஞ்சம் சைஸ் பெருசுண்ணா.
ஓ, அது கொஞ்சம் பிரீடு பெரு பெருசா வரும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது வந்து இது அஞ்சு மாசம் குட்டி தான்.
ஆமாண்ணா.
நல்லா வெள்ளிக்கண்ணோட பாக்குறது நல்லா ஜம்முன அம்சமா இருக்கு. நல்ல மூஞ்சி லட்சணம். சரி ஓகே. அடுத்த குட்டி அது கையிலே பிடிக்க முடியல, செம சேட்டை பண்ணிட்டு இருக்கிறானுங்க. பார்த்து பார்த்து. ஆஹ் ஜமுனாபாரி தான், வெள்ளி கண்ணோட இருக்கு.
அண்ணா இது ஜமுனாபாரி தாண்ணா. ஆமாண்ணா.
ஆஹ் இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது பதினாறு ரூபா வருதுண்ணா.
பதினொன்னு பதினாறு.
பதினாறு.
கெடா குட்டியா?
ஆமாண்ணா, கிடாயிண்ணா.
இதுலயே பிறவை இருக்கா?
ஆ பிறகு அது அங்கே இருக்குண்ணா ஜோடி.
ரெண்டும் ஒரு ஆட்டும் குட்டியா?
ஆமாண்ணா.
ஆஹ் இது எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
இது அஞ்சு மாசம் குட்டி தாண்ணா.
அஞ்சு மாசம் குட்டி தான். ஆஹ் இது அதோட ஜோடி பிறவை குட்டி. இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது பதினாலு வரும்னா பதிமூணுனா கொடுக்கலாம்ண்ணா.
பதிமூணுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே, இந்த ரெண்டு குட்டியும் ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அண்ணா ரெண்டுக்கு ஒட்டு வாங்குற மாதிரி இருந்தால் இருபத்தஞ்சு ரூபாண்ணா கொடுக்கலாமாண்ணா.
இருபத்தி அஞ்சுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
ரெண்டுமே அஞ்சு அஞ்சு மாசம் குட்டியா?
ஆமாண்ணா, ரெண்டுமே அஞ்சு அஞ்சு மாசம் குட்டிங்கண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து
அண்ணா இது ஜமுனாபாரி, இது ஜமுனாபாரி தாண்ணா.
இது ஜமுனாபாரியா?
ஆமாண்ணா.
ஆஹ் இது ஒரு ஆட்டுக்குட்டி,
ஆமாண்ணா, இது ஒரு ஆட்டுக்குட்டிண்ணா, கிடா ஒன்று போட்டு ஒண்ணுண்ணா.
கெடா குட்டி ஒண்ணு, மூட்டு குட்டி ஒண்ணு.
ஆமாண்ணா.
ஆஹ் ரெண்டுமே பாக்குற நல்லா நெட்டு நீளமா இருக்கு. இது எத்தனை மாசமான குட்டி இருக்கும்?
அண்ணா இது நாலு மாசம் ஆன குட்டிங்கண்ணா.
நாலு மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது வந்து ரெண்டு இருபத்தஞ்சு ரூபா வருதுங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து இருபத்தி அஞ்சு,
இருபத்தி ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
இருபத்தி ரெண்டு ரூபானா கொடுக்கலாம். ரெண்டு ஜோடியா.
கொடுக்கலாங்கண்ணா. ஆமாண்ணா.
ஆஹ் நல்ல மூஞ்சி லட்சணமெல்லாம் பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது கெடாய் ஒண்ணு, பிறவை ஒண்ணு.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, ஃபைனல் இருபத்தஞ்சுனா முடிக்கலாங்கிற மாதிரி சொல்றேன். அப்படி அதே மாதிரி அடுத்து இன்னொரு ஜோடி.
இதுவும் தூக்கணுமா?
ஆமா, டேய் டேய் டேய்,
அண்ணா இது ஜமுனாபாரியில் கொஞ்சம் இடவட்ட வருமாண்ணா.
கொஞ்சம் இடவெட்டு.
ஆமாண்ணா.
ஆஹ் இது கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு ஜோடியா இருக்கா?
கிடாய் ஒன்று பெரிய ஒன்று ஜோடியா இருக்குண்ணா.
கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு ஜோடியாவே இருக்கு. இது வந்து பிறவை குட்டி. ஆஹ் அது கெடாய் கையில வச்சிருக்கிறது.
இது கிடாயிண்ணா. ஆமாண்ணா.
இது எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? ஒவ்வொன்றும்
அண்ணா இது நாலு மாசம் நாலரை மாசம் இருக்குங்கண்ணா.
நாலு மாசம் நாலரை மாசம்.
ஆமாண்ணா.
ஆஹ் என்ன ரேட் வரும்?
அண்ணா இது வந்து ஜோடி வந்து இருபத்தி நாலு ரூபா வருதுங்கண்ணா.
இருபத்தி நாலு,
இரு இருபத்தி ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
இருபத்தி ரெண்டுன்னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாங்கண்ணா.
தனித்தனியா வாங்குற மாதிரி இருந்தா
தனித்தனியாக வாங்குற மாதிரி இருந்தால் பன்னெண்டு ரூபா வருங்கண்ணா.
பன்னெண்டு ரூபா வரும் ஒவ்வொன்றும்.
ஆமாம் ஆமாண்ணா.
சரி ஓகே.
ஓகேண்ணா.
ஆஹ் கருப்பு, ஃபுல் கருப்பு, ஜமுனாபாரிலே ஃபுல் கருப்பு.
ஆமாண்ணா, ஜமுனா பாட்டில். ஆமாண்ணா.
ஆஹ் இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது வந்து ஒம்பது ரூபா வருதுங்கண்ணா.
ஒன்பதாயிரம். கெடா குட்டியா?
பிருவ குட்டிங்கண்ணா.
இரவு குட்டி.
கிடா குட்டின்னா பத்து ரூபா வருங்கண்ணா.
பத்து ரூபாய்க்கு மேல வரும்.
ஆமாண்ணா.
ஆஹ் இது எத்தனை மாசமான குட்டி இருக்கு?
அண்ணா இது மூன்றரை மாசம் ஆன குட்டிங்கண்ணா.
மூன்றரை மாசமான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் எட்டு ஐநூறுனா கொடுக்கலாங்கண்ணா.
எட்டு ஐநூறுனா முடிக்கலாம்.
முடிக்கிறாங்கண்ணா.
சரி ஓகே.
கிராஸ்ண்ணா, தலைச்சேரி கிராஸ்.
இது தலைச்சேரியிலே கிராஸ் இடவெட்டு குட்டி.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது வந்து அஞ்சு ரூபா வருதுங்கண்ணா.
ஐயாயிரம். ஆஹ் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
நாலாயிரத்தி ஐநூறுரூவாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
நாலு ஐநூறுனா முடிக்கலாம். இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
முடிக்கிறோங்கண்ணா. அண்ணா இது வந்து ஒரு ஒன்றரை மாசத்துக்கு ரெண்டு மாசம் இருக்குங்கண்ணா.
ஒன்றரை டு ரெண்டு மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. ஆஹ் இதே இடவெட்டா?
இது ஜமுனா பேர்ல இடம் விட்டு தாண்ணா.
இடவெட்டு. பிறவையே கடாயா?
அண்ணா பிறவேண்ணா.
பிறவை குட்டி. என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா ஒம்பது ரூபா வருதுங்கண்ணா.
ஒன்பதாயிரம். என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
எட்டு ஐநூறுனா கொடுக்குறாங்கண்ணா.
எட்டு ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் பண்ணிக்கிறோங்கண்ணா.
சரி ஓகேம்மா.
இந்த குட்டி
இதே ஜமுனாபாரி தாண்ணா.
ஜமுனாபாரி தான். அதுலேயே கடாயா பிறவையா?
பிறவை குட்டிண்ணா.
பிறவை குட்டி. ஆஹ் இது என்ன ரேட்டு வரும்? எத்தனை நாள்?
அண்ணா இது எட்டு ஐநூறுரூவா வருதுண்ணா. மூணு மாசம் குட்டி எட்டு ரூபானா கொடுக்கலாங்கண்ணா.
எட்டு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. இந்த குட்டிமா
அண்ணா இது ரெண்டு தலைச்சேரிங்கண்ணா.
தலைச்சேரி குட்டி. ஆஹ் கிடாய் ஒன்றும் பிறவை ஒன்றா?
ஆ கிடா ஒன்று பிறகு ஒன்றுங்கண்ணா.
ஜோடி குட்டி. ஆஹ் என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா ஆறு ரூபா வருதுண்ணா.
ஆறாயிரம் ரூபா. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாங்கண்ணா.
அஞ்சு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டிண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து
இதோட ஜோடி ஒன்று. அண்ணா இது ரெண்டும் தலைச்சேரி கிராஸ்ண்ணா.
தலைச்சேரி எடவெட்டு.
இடம் விட்டுங்கண்ணா.
அதெல்லாம் கன்னி எடவெட்டா?
ஆமாண்ணா, கண்ணி இடம்.
தலைச்சேரி கன்னி எடவெட்டு.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருது ரெண்டும்?
அண்ணா இது ரெண்டு ஏழு ரூபாய் வருதுண்ணா.
ஏழாயிரம் ரூபா. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு மாசத்துக்கு மேலே இருக்குங்கண்ணா.
ஒரு மாசமான குட்டி. ரெண்டுமே பிறவையா?
ரெண்டும் பரவாயிங்கண்ணா.
பிறவை குட்டி. ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் முடிப்பீங்க?
ஆறு ஐநூறுனா ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆறு ஐநூறு.
ஆமாண்ணா.
ஆஹ் குட்டி எல்லாமே ரேட் கொஞ்சம் ஹையஸ்டா இருக்கிற மாதிரியே இருக்கே.
ஆனால் குட்டி பூரா பெருங்குட்டிங்கண்ணா.
பெருக்குட்டி
ஆமாண்ணா. சின்ன குட்டினா அந்த இந்த மாதிரினா இது கம்மியாக தானே வரும். இது ரெண்டு இரநூறுவா சொல்கிறேன்னா ரெண்டு ரூபானா கொடுக்கலாங்கண்ணா அது.
ரெண்டு ரூபாய்னா கொடுக்கலாம் இந்த சைஸ் குட்டியெல்லாம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது பிறவை குட்டியா?
ஆ இது இது கிடா குட்டிண்ணா. இது போட்டு பாஞ்சு நாள் தானே ஆகும்.
கெடா குட்டி. பாஞ்சு நாள் ஆன கெடா குட்டி ரெண்டு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து
அண்ணா இது நாட்டாட்டில் பிறவை குட்டிங்கண்ணா.
நாட்டாட்டிலே பிறவை.
ஆமாண்ணா.
ஆஹ் இது என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா இது ரெண்டு ரூபா வருதுங்கண்ணா. ஒன்று எழுநூறுனா கொடுக்கலாங்கண்ணா.
ஒன்று ஏழ்நூறுனா கொடுக்கலாம். எத்தனை நாள் ஆன குட்டி இருக்கும்?
ஆமாண்ணா. அண்ணா இது இருபது நாள் இருக்குங்கண்ணா.
இருபது நாள் ஆன குட்டி ஒன்று ஏழ்நூறு ஃபைனல்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரிம்மா. அடுத்து
அண்ணா இது ரெண்டு நாட்டாடுங்கண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ரெண்டு கிடா குட்டிண்ணா. ஒரு ஆட்டு குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. ஒரு ஆட்டு குட்டியா இல்ல?
ஒரு ஆட்டு குட்டி தாண்ணா.
என்ன ரேட் வருது?
அண்ணா ரெண்டு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா. ஆறு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
ஆறாயிரம் ரூபானா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. எத்தனை நாள் இருக்கும்?
அண்ணா இது வந்து ஒரு மாதம் இருக்குங்கண்ணா.
ஒரு மாசம் ஆன குட்டி.
ஆமாண்ணா.
அடுத்து
அண்ணா இது வந்து கன்னிண்ணா.
கன்னி, பால் கன்னி.
பால் கண்ணியில் வரும்ண்ணா. ஆமாண்ணா.
ஆஹ் கன்னிலேயே வந்து எத்தனை பிரீடு இருக்கு?
கண்ணிலே வந்து நாலு பேட்டு இருக்குண்ணா.
என்னென்ன நேரத்துல சேரும்?
நேரம் வந்து பால் கண்ணியில் சேரும். இந்த கண்ணியில் வரும்.
பால் கன்னி.
செங்க ஆமாண்ணா, செங்கண்ணியில் வரும்.
ஆஹ் இது பால் கன்னியில தான் சேருமா?
இதுலயே வந்து செங்கண்ணிலையும் வரும்.
செங்கண்ணிலேயே வரும்.
ஆமாண்ணா.
கண்ணிலேயே மொத்தம் பால் கன்னி, செங்கன்னி, அப்புறம்
அப்போ வந்து அந்த இது மாதிரி கருங்கண்ணியில் வரும்ண்ணா.
கருங்கண்ணி, இந்த மாதிரி.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து ஆஹ் இது
அண்ணா இது கொடிண்ணா.
கொடி, கொடியாட்டு குட்டியா?
ஆமாண்ணா.
எந்த ஏரியா ஆட்டுக்குட்டி?
அண்ணா இது எட்டையா வரும்ண்ணா.
எட்டயபுரம். இப்போ எட்டயபுரங்கிறீங்க, கொடியாட்டுக்குட்டி போறோமே எட்டயபுரத்துல மட்டும்தான் கிடைக்குமா? வேற ஏரியால கிடைக்காதா?
இல்லைண்ணா, மதுரை சைடுல எல்லாம் கிடைக்கும்ண்ணா.
மதுரை சைடும் கிடைக்கும்.
மதுரைக்கு தக்க எடுத்துட்டாலுமே கொடியாடு கிடைக்கும்.
கொடியாடு தான் எல்லாமே.
ஆமாண்ணா.
ஏன்னா இப்போ எட்டயபுரம் தான் கொடியாட்டு குட்டினாவே ஃபேமஸ்ங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லைண்ணா, மதுரைக்கு தக்க எடுத்துட்டாலுமே கொடியாட்டு குட்டி நிறையா இருக்கும்.
எல்லாமே கொடியாடு தான் வளர்த்துறாங்க அதிகம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. இது என்ன ரேட்டு வரும்?
ஓகே அண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது மூணு இரநூறு வருதுண்ணா. மூணு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
மூணு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
இது அதுலேயே கருங்கொடிங்கண்ணா.
கருங்கொடி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு?
இது இது ரெண்டு ரூபா வருங்கண்ணா. ரெண்டு இரநூறு சொல்லிட்டு ரெண்டு ரூபாண்ணா கொடுக்குறாங்கண்ணா.
ரெண்டு ரூபானா கொடுக்கலாம்.
கொடுக்குறாங்க.
இது கெடா குட்டி.
கிடா குட்டிங்கண்ணா.
எத்தனை நாள் இருக்கும்?
இது அவ்வளோதானே, ஒரு பத்து நாள் தானே இருக்கா.
தொப்புள் கொடி ஒன்றும் உழுகல.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா.
ஓகே
அடுத்து
அண்ணா. இது நாட்டாடுங்கண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருங்க?
அண்ணா இது ஆயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு. பிறவை குட்டியா?
பெருவா குட்டிங்கண்ணா.
எத்தனை?
ஆயிரத்தி இது வந்து ஒரு பத்து நாளான குட்டிங்கண்ணா.
பத்து நாளான குட்டி. எத்தனை ரூபாய்னா முடிக்கலையா?
ஆயிரத்தி முந்நூறுவாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
ஆயிரத்தி முந்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கிறோம்ண்ணா.
சரி ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதான்
சரி ஓகே. அப்படியே என்னென்ன சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க.
அண்ணா. திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பாளையம், சனிக்கிழமை பழனிக்கு பக்கம் நரிக்கல்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை லீவு, மறுபடியும் திங்கக்கிழமை குன்னத்தூர்.
குன்னத்தூர்.
ஆமாம்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு பதினொன்றுண்ணா.
பதினொன்று. இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில்.
ஆமாம். கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
இந்த நம்பர் வந்து வாட்ஸ்அப்பாக யூஸ் பண்றீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஏன்னா வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம்ல.
ஆ வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம்.
எனி டைம் உங்களுக்கு வந்து not reachable இல்லைன்னா தொடர்பு வேலைக்கு அப்பால்னே வருது.
ஆமாண்ணா. ஒட்டே டவர் கிடைக்காதுங்கண்ணா.
அதனால வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க, விலை கொஞ்சம் அனுசரிச்சு கொடுங்க.
ஓகேங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.